பென்னிகின்கிறவர் வந்து சொன்னார். பென்னிகின் சொன்னால் யாருன்னு கேட்டால், ஒரு பெந்தகோஸ்த சபையை சேர்ந்த மிகப்பெரிய ஒரு போதகர், மிகப்பெரிய போதகர், அமெரிக்கா தேசத்தில் இருக்கிறார். அமெரிக்கா தேசத்தில் அவர் சும்மா நின்னார்னாவே மக்கள் எல்லாம் கீழே விழுவாங்க. அவ்வளவு தூய ஆவியினுடைய அபிஷேகத்தால் நிறைக்கப்பட்ட மனிதன். ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இந்த பெந்தகோஸ்தில் உள்ளவங்கெல்லாம் நம்முடைய திவ்ய நற்கருணை ஆண்டவரை நம்ப மாட்டாங்க. அதில் இயேசு இல்லை அப்படிம்பாங்க. அதில் இயேசு அடையாளம் தான், அந்த அப்போ வந்து அடையாளம் தான், அதில் இயேசு இல்லைம்பார். அவங்க அவரை ஆராதிக்க மாட்டார்கள். ஏன் நம்முடைய தந்தை பெருக்குமான்சு கூட பூசை நேரத்தில் தான் ஆண்டவர் இருப்பார், அப்புறம் ஆண்டவர் இல்லைம்பார். நான் அவரோட சண்டை போடுவேன், இல்லை ஃபாதர் அப்படி தப்பு, ஆண்டவர் எப்போதும் இருக்கிறார், இருக்கிற ஆண்டவர் ஓடி போயிட மாட்டார் அப்படின்னு. அந்த அது போகட்டும். அந்த பென்னிகின்கிறவர் வந்து என்ன சொல்றாருன்னு கேட்டால், அவர் மிகுந்த ஒரு மிகப்பெரிய ஒரு காரியத்தை சொல்லுவார். கத்தோலிக்க திருச்சபையிலே இந்த திவ்ய நற்கருணை ஆராதனை வேளையிலே தான் அதிகமான அற்புதங்கள் நடக்கிறது என்று சொன்னார்.
Amen.
Praise the Lord. நான் அதை கேட்டு அந்த யூடியூப்பில் அதை போட்டிருந்துச்சு, இங்கிலீஷில் தான் சொல்கிறாரு.
Praise the Lord.
அவர் அவ்வளவு அருமையாக மிகப்பெரிய போதகர். எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. உடனே அவருக்கு எதிராக நிறையா பேர் என்ன அப்படி சொல்லிட்டீங்க அப்படி சொல்லிட்டீங்கன்னு சொல்லி எழும்புனாங்க. ஆனால் அவர் சொன்னது மிகப்பெரிய உண்மை. அவர் சொல்கிறாருங்க, வேற எந்த சபையிலுமே நடக்காத அற்புதங்கள், அது பெந்தகோஸ்த சபையாக இருந்தாலும் சரி, சிஎஸ்சி சபையாக இருந்தாலும் சரி, வேற எந்த இடத்திலேயுமே நடக்காத அற்புதங்கள் கத்தோலிக்க திருச்சபையிலே ஒரு இடத்திலே நடக்கிறது. எப்போது என்றால் அது ஆராதனை வேளையிலே, திவ்ய நற்கருணை ஆராதனை வேளையிலே அற்புதங்கள் அதிகமாக நடக்கிறது
Amen.
Amen. Amen.
என்று சொன்னார். ஒருவேளை உங்களுக்கு தெரிந்ததென்றால் போய் போட்டு பாருங்க, பென்னிகின் யூக்கரிஸ்ட் அப்படின்னு போட்டிங்கன்னா, நம்ம திவ்ய நற்கருணை யூக்கரிஸ்டின்னு இங்கிலீஷில் சொல்கிறோம், பென்னிகின் யூக்கரிஸ்டின்னு போட்டால் வந்துடும். அது அதில் சும்மா 2 நிமிஷம் தான் அதை பற்றி 2 நிமிஷமாக பேசியிருக்கிறாரு. அவ்வளவு அற்புதமாக சொல்லியிருக்கிறார் அந்த மனுஷன். அவர் வந்து எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அவர் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை சொல்லியிருக்கிறார். கத்தோலிக்க திருச்சபையிலே மற்ற இடங்களிலே நடக்கின்ற அற்புதங்களை விட அதிகமாக நடக்கிறது. எப்போது தெரியுமா? இந்த ஆராதனை வேளையிலே, அவர்கள் திவ்ய நற்கருணை உணவாக உட்கொள்ளுகின்ற வேளையிலே. ஏனென்றால் நம்முடைய சபைகளிலே, பெந்தகோஸ்த சபைகளிலே இருக்கின்றவர்களெல்லாம் நாம் அடையாளம் என்று சொல்லுகிறோம். ஆனால் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் அது இயேசு என்று நம்புகிறார்கள்.
Amen.
அது உண்மைதான். ஏனென்றால் இயேசுவே சொல்லியிருக்கிறார், இது என் உடல் என்று சொல்லியிருக்கிறார்.
Amen.
இது என்னுடைய உடலின் அடையாளம் என்று அவர் சொல்லவில்லை. இதெல்லாம் யார் சொன்னது? ஒரு புரொட்டஸ்டாண்ட் பாஸ்டர், ஒரு பெந்தகோஸ்த பாஸ்டர், மிகப்பெரிய போதகர் சொல்லியிருக்கிறார்.
அவருக்கு பின்னால் மிகப்பெரிய கூட்டம் இருக்கிறது. அவர் அதை சொல்றார், ஆச்சரியமாக இருந்தது. அவர் சொன்னார், கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் இதில் இயேசு உண்டு என்று நம்புகிறார்கள். அது உண்மைதான். ஏனென்றால் இயேசு சொன்னார், இது என் உடல் என்று சொன்னார். நாம் என்ன சொல்லுகிறோம்? இந்த உடலின் அடையாளம் என்று சொல்லுகிறோம். அதனால் தான் நமக்கு அற்புதங்கள் நடப்பதில்லை என்று மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஆகவே அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த ஆராதனை வேளையிலே நமக்கு அற்புதங்கள் நம் மத்தியிலே நடக்க ஆரம்பிக்கிறது, நடக்க ஆரம்பிக்கிறது. ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் ஆண்டவரை தேடி வந்திருக்கிறீர்கள். ஆண்டவருடைய பிள்ளைகள். நீங்கள் யாருடைய பிள்ளைகள்?
ஆண்டவருடைய பிள்ளை.
சொல்லுங்க, நான் ஆண்டவருடைய பிள்ளை.
நான் ஆண்டவருடைய பிள்ளை.
நான் இயேசுவினுடைய மகன்.
நான் இயேசுவினுடைய மகன்.
நான் இயேசுவினுடைய மகள்.
நான் இயேசுவினுடைய மகள்.
எனக்கு எதிராக
எனக்கு எதிராக
எந்த மந்திரமும் பலிக்காது.
எந்த மந்திரமும் பலிக்காது.
எனக்கு எதிராக
எனக்கு எதிராக
எந்த குறி சொல்லலும் இல்லை.
எந்த குறி சொல்லலும் இல்லை.
எண்ணாகமம் 23வது அதிகாரம் 23வது இறைவார்த்தையில என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? யாக்கோபுக்கு எதிராக எந்த மந்திரமும் பலிக்காது. இஸ்ராயலுக்கு எதிராக எந்த குறி சொல்லலும் இருக்க முடியாது அப்படிங்கிறார்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
இது ஏன்டா அந்த இடத்துல அப்படி சொல்லியிருக்காருன்னு சொல்லி நான் அதை படிக்கும் போது தான் தெரிஞ்சிச்சு. அது மிகப்பெரிய ஒரு வரலாறு. ஆனால் சுருக்கமாக சொல்லிடுறேன். இஸ்ராயல் மக்கள் பாலைவனத்தில் நடந்து போகிறாங்க. அங்கே மோவாப்புங்கிற ஒரு இனத்து மக்கள் இருக்கிறாங்க. இந்த மோவாப்பு இனத்த ராஜா பாலாக்குங்கிறவன், அவனுக்கு பயம் வந்துருச்சு இஸ்ராயல் மக்களை பார்த்த உடனே. ஏன்னா நிறையா பேரை அவங்க தோற்கடிச்சிட்டு வந்துட்டாங்க. நம்ம அமலேக்கியர்கள்லாம் தோற்கடிச்சிட்டு வந்தாங்க. நமக்கு அவங்களுக்கு முன்னால் நம்ம என்ன எம்மாத்திரம், நம்மகிட்ட இருக்கிற சின்ன படை, அவங்கள்ட்ட இருக்கிறது மிகப்பெரிய படை, நம்மெல்லாம் தோற்று போயிடுவோம், என்னடா பண்ணுறதுன்னு யோசனை பண்ணார். கடைசியில் அவர் என்ன சொன்னார், என்ன செஞ்சார் தெரியுமா? இந்த இஸ்ராயலுக்கு எதிராக மந்திரம் செய்வோம். இந்த இஸ்ராயல் மக்களுக்கு எதிராக என்ன செய்வோம்? வசியம் பண்ணுவோம், மந்திரம் செய்வோம், ஏவல் அனுப்புவோம், பில்லிசூனியம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு பிழையாம் பிழையாம் அப்படிங்கிற ஒரு மந்திரவாதியை கூட்டிட்டு வர்றான். பிழையாங்கிற மந்திரவாதியை கூட்டிட்டு வர்றான். பணம் கொடுத்து, நிறைய பணம் கொடுத்து கூட்டிட்டு வர்றான். இந்த பிழையாங்கிற வந்து நல்ல மனுஷன்தான், கடவுளுக்கு பயந்தவன் தான். ஆனால் பொண்ணுக்கும் பொருளுக்கும் அவன் ஆசைப்பட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. உடனே கடவுள் என்ன செஞ்சார் தெரியுமா? தன்னுடைய தூதன் அனுப்பி அவனை மறுக்கிறார். நீ போகக்கூடாது, போகக்கூடாது. வானதூதன் வந்து நிற்கிறான். அவன் கோவேரி கழுதையில் போயிட்டு இருக்கிறார். இந்த பிழையாம் இந்த மக்களுக்கு எதிராக பில்லிசுனியை வைப்பதற்காக, சபிப்பதற்காக, மந்திரம் செய்வதற்காக இந்த பிழையாம் போயிட்டு இருக்கிறான். அப்ப கடவுளுடைய தூதன் அந்த அங்கே எரிபட்டயத்தோடு பட்டயத்தோடு நிற்கிறான். அது அவன் கண்ணுக்கு தெரியல, கழுதைக்கு தெரியுது. கழுதைக்கு தெரியுது. அங்கே வானதூதன் பட்டயத்தோடு நிற்கிறத பார்த்து பயந்துட்டு அந்த கழுதை என்ன செஞ்சிச்சு? நேராக போன கழுதை வயலுக்குள்ளே இறங்க ஆரம்பிச்சிருச்சு. வயலுக்குள்ளே இறங்க ஆரம்பித்த உடனே அந்த மந்திரவாதி பிழையாமுக்கு கோபம் வந்துருச்சு. உடனே கழுதையை போட்டு அடிக்கிறான். திருப்பி கழுதை என்ன செஞ்சிச்சு? ரோட்டுக்கு வந்துருச்சு. திருப்பி வானதூதன் அதுக்கு முன்னால் போய் நிற்கிறாரு. போக முடியாத அளவுக்கு நெருக்கிட்டு இருக்காரு. திரும்பவும் இந்த கழுதை அப்படியே சுத்திட்டு போகுமுச்சு. இப்பவும் போட்டு அடிக்கிறார் பிள்ளையா மந்திரவாதி கழுதையை போட்டு. மூன்றாவது இடத்துல போய் நின்றுக்கிட்டாங்க வானதூதன். எங்கிட்டுமே பிரிந்து போக முடியாதபடிக்கு, இந்த பக்கமும் போக முடியாது, இந்த பக்கமும் போக முடியாது, அப்படியே நின்றுட்டார். இப்போ இந்த கழுதைக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம படுத்துருச்சு. கழுதை படுத்த உடனே மந்திரவாதி பிள்ளையமுக்கு கோபம் வந்துருச்சு. என்னடா அது, இந்த கழுதை அல்சாட்டியம் பண்ணுதே, கீழே இறங்கி போகுது, அங்கிட்டு போகுது, இங்கிட்டு போகுது, அவனுக்கு தெரியலை வானதூதன் நிற்கிறாங்கிறது. உடனே போட்டு அடிக்கிறான் கழுதையை. கழுதையை போட்டு அடித்த உடனே அந்த கழுதை பேச ஆரம்பிக்குது. கழுதை என்ன செய்ய ஆரம்பிக்குது? முதல் முறையாக நம்ம வேதாகமத்தில் கழுதை பேச ஆரம்பிக்குது. எண்ணாகமம் 22வது அதிகாரம் 28வது இறை வார்த்தையிலே போடப்பட்டிருக்கிறது. கழுதை பேசுகிறது. என்ன பேசுது? ஏன் என்னை அடிக்கிறாய்? மூன்று முறை ஏயா என்னை அடிக்கிறாய்? மூன்று முறை ஏன் என்னை அடித்தாய் என்று அந்த கழுதை கேட்கு. நீ செஞ்சதுக்கு உன்னை கொன்னிருப்பேன் அப்படிங்கிறார். உடனே அந்த கழுதை என்ன சொல்லுறது? வாழ்நாள் முழுவதும் உன்னை தூக்கி சுமந்ததுக்கு இதுதானா எனக்கு பரிசு அப்படின்னு சொல்லுது. அந்த கழுதை பேசுதுங்க. உடனே இவனுக்கு ஆச்சரியமா போகுது. முன்னால பார்த்தா பெரிய வானதூதன் நிற்கிறான். வானதூதனை பார்த்த உடனே இந்த பிழையாம் தீர்க்கதரிசி, அந்த பிழையாம் மந்திரவாதி பயந்து போறான், பயந்து போறான். அப்ப பிழையாம் தீர்க்கதரிசியை பார்த்து அந்த வானதூதன் சொல்லுவான், நீ அந்த இஸ்ராயேல் மக்களை சபிக்க கூடாது, ஏனென்றால் அவர்கள் கடவுளுடைய பிள்ளைகள், ஆசீர்வாதம் பெற்றவர்கள், நீ அவர்களுக்கு சபிக்க கூடாது. நான் என்ன உன்னுடைய வாயிலே வார்த்தை வைப்பேன், அதைத்தான் நீ சொல்லணும். அப்ப போறான் பாலாக்கு ராஜா அந்த பிள்ளையா மந்திரவாதியை, ஓ மந்திரவாதி வந்துட்டான், இனிமே நமக்கு கவலையே இல்லை, இவன் மந்திரம் பண்ணிடுவான், இஸ்ராயல் மக்களுக்கு மந்திரம் பண்ணிடுவான், இனிமே நம்ம எளிதா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறான். போனா இந்த மந்திரவாதி என்ன சொல்றான்? கடவுள் ஆசீர்வதிக்கின்ற மக்களை நான் ஆசீர்வதிக்காமல் நான் எப்படி சபிப்பது? கடவுள் பலிக்காத இந்த மக்களை நான் எப்படியா பலிக்க முடியும்? கடவுள் இவர்களோடு இருக்கின்ற பொழுது என்னுடைய மந்திரம் பலிக்க முடியாது. அப்பதான் சொல்லுவான், யாக்கோப்புக்கு எதிராக மந்திரம் இல்லை, இஸ்ராயலுக்கு எதிராக குறி சொல்லலும் இல்லை, அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்கள். ஏனென்றால் இந்த இஸ்ராயல் மக்களிடத்திலிருந்து தான் செங்கோல் எழும்பும் மெசியா வருவார். ஆகவே நான் இவர்களை ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லி திரும்பி போய்விடுகிறான். Praise the Lord.
Praise the Hallelujah.
ஹல்லேலூயா. மந்திரவாதி நினைச்சாலும் உனக்கு மந்திரம் பண்ண முடியாது.
Amen.
பயப்படாதீங்க. தேவனுடைய பிள்ளைகள், உண்மையான தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகள், உண்மையான அந்த பென்னிகன் சொல்றான் பாருங்க, உண்மையான தேவன் அவரு, அவரை ஆராதிக்கிறாங்க, ஆகவே தான் அற்புதங்கள் நடக்குதுங்கிறான் அந்த மனுஷன்.
Amen.
அவன் ஏராளமான ஆயிரக்கணக்கான அற்புதங்களை செய்கிறவர் அந்த பென்னிகன்.
Amen.
நான் பார்த்துருக்கேன், குருசேடெல்லாம் அவருடைய இதில் பார்த்துருக்கிறேன், நேரடியாக பார்த்ததில்ல, யூடியூப்பில் பார்த்துருக்கிறேன். அப்போ பார்க்கும் பொழுது இவ்வளோ பெரிய மனிதன், பெரிய பெந்தகோஸ்தினுடையது, அமெரிக்காவில் இருக்கார், இந்தியாவுக்கு 2 தடவை வந்திருக்காரு நான் நினைக்கிறேன். பெரிய அரசியல் தலைவர்களாம் அவரை போய் பார்ப்பாங்க. இவ்வளோ பெரிய மனுஷன் சொல்கிறாரு, திருச்சபையில், கத்தோலிக்க திருச்சபையில் திவ்ய நற்கருணையின் தாயா அற்புதம் நடக்குது, அங்கே தாயா அதிகமாக நடக்குது, போயா அப்படிம்பான்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
இதை சொன்ன உடனே பெந்தகோஸ்துக்காரங்களாம் அவருக்கு எதிராக எழும்பிட்டாங்க, அது வேற காரியம். ஆனால் இன்றும் அவர் சொல்லுவார், கத்தோலிக்க திருச்சபையில் அற்புதங்கள் நடக்கிறது. எப்பொழுது? திவ்ய நற்கருணை வேளையிலே. ஹல்லேலூயா. இந்த ஆண்டவர் இயேசு வருவார்.
Hallelujah.
உங்களுக்கு எதிராக மந்திரம் இல்லையா? உனக்கு எதிராக எந்த விதமான எதிர்ப்பும் இல்லை, நீ கவலைப்படாத. உனக்கு எதிராக செய்யப்பட்ட மந்திரங்கள் பலிக்காது.
Amen.
இஸ்ராயலுக்கு எதிராக செய்யப்பட்ட எந்த மந்திரமும் பலிக்காது. அவன் மந்திரம் சொன்னாலும் அவன் பலிக்காதியா. எந்த செய்வனை செஞ்சாலும் பலிக்காது. எந்த பிலிசுனியமும் உனக்கு எதிராக செஞ்சிருந்தாலும் பலிக்காது. எந்த எலுமிச்சம்பழத்தை வெட்டி போட்டு இருந்தாலும் பலிக்காது. ஏனென்றால் நீ தேவனுடைய பிள்ளையாயிருக்கிறாய்.
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
பெரிய மந்திரவாதியால ஒன்றும் செய்ய முடியல, சின்ன மந்திரவாதியால உனக்கு என்ன செய்ய முடியும்?
Amen.
Hallelujah.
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 Praise the Lord.
Praise the Lord.